Thaiveedu November இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. உயர்குருதி அழுத்தம். எழுதியவர் தர்சினி முருகுப்பிள்ளை. மனிதரின் சராசரி ஆயுட்காலத்திற்கு முந்திய மரணங்களுக்கு உயர்குருதி அழுத்தம் ஒரு முக்கிய காரணமாகும். உலக சனத்தொகையில் முப்பதுக்கும் எழுபத்தொன்பதுக்கும் இடைப்பட்ட வயதுடையவர்களில் ஒன்று புள்ளி இரண்டு எட்டு பில்லியன் மக்கள் உயர்குருதி அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இவற்றில் மூன்றில் இரண்டு பகுதியினர் நடுத்தர வருமானம் பெறும் நாடுகளில் வாழ்வதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் இவர்களில் இருபத்தொன்று வீதமானவர்கள் ஓரளவுக்கேனும் குருதி அழுத்தத்தை தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பினும் நாற்பத்தி இரண்டு வீதமானவர்கள் தங்களுக்கு உயர்குருதி அழுத்தம் இருப்பதை உணராமல் அல்லது அறிந்து கொள்ளாமலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் எனவும் கூறப்படுகின்றது. அறிமுகம். மனித இதயம் சுருங்கி நாடிகளூடாக உடலுக்கு குருதியை பாய்ச்சுவதும் பின்னர் விரிந்து நாளங்களூடாக வரும் குருதியை பெற்றுக் கொள்வதுமான செயற்பாட்டினால் ஏற்படுத்தப்படும் அழுத்தம் பொதுவாக குருதி அழுத்தம் எனக் கொள்ளப்படும். இதன் அளவானது இரண்டு எண்களாக எழுதப்படும். சிஸ்டோலிக் எனப்படும் முதல் எண் இதயம் சுருங்கும் போது அல்லது துடிக்கும் போது குருதி நாடிகளில் ஏற்படுத்தும் அழுத்தத்தை குறிக்கிறது. டயஸ்டோலிக் எனப்படும் இரண்டாவது எண் இதய துடிப்புக்கு பின் கணநேர ஓய்வில் இருக்கும் போது நாடிகளில் ஏற்படுத்தப்படும் அழுத்தத்தை குறிக்கிறது. இவ்வழுத்தம் வழக்கமாக நூற்றி இருபது இன் கீழ் எண்பது மில்லிமீட்டர் பாத ரச என்கிற அளவில் காணப்படும். மனிதரின் உடல் எடை, உயரம் போன்றவை வித்தியாசப்படுவது போல இவ்வழுத்தமும் சற்று குறைந்தளவு ஏற்ற இறக்கம் காணப்படுவது சாதாரணமாக கொள்ளப்படுகின்றது. ஆனாலும் இவ்வழுத்தம் நூற்று நாற்பது இன் கீழ் தொண்ணூறு மில்லிமீட்டர் பாதரஸ் அளவிற்கு மேல் அதிகரித்தால் அதனை உயர்குருதி அழுத்தம் எனவும் நூறு இன் கீழ் எழுபது மில்லிமீட்டர் பாத ரச அளவை விட குறைந்தால் அதனை குறை குருதி அழுத்தம் லோ பிளட் பிரஷர் எனவும் அழைக்கப்படும். உயர்குருதி அழுத்தம் நூற்று நாற்பது இன் கீழ் தொண்ணூறு மில்லிமீட்டர் பாத ரச அல்லது அதற்கு மேல் காணப்படும் போது சிகிச்சைகளுக்கான நடவடிக்கை எடுக்காவிட்டால் அதன் தீவிரம் அதிகரிக்கும். குறிப்பாக உயர்குருதி அழுத்தம் உள்ளவர்கள் அதன் அறிகுறிகளை இலகுவாக உணரமாட்டார்கள். உயர்குருதி அழுத்தத்தை கண்டறிவதற்கான ஒரே வழி ஒரு சுகாதார நிபுணரினால் குருதி அழுத்தத்தை அளவிடுவதுதான். குருதி அழுத்தத்தை அளவிடுவதற்காக தனிப்பட்டவர்கள் விரைவானது மற்றும் வலியற்றதுமான தன்னியக்க சாதனங்களை பயன்படுத்தி தங்கள் சொந்த குருதி அழுத்தத்தை அளவிட முடியும் என்றாலும் ஆபத்து மற்றும் தொடர்புடைய நிலைமைகளை மதிப்பிடுவதற்கு ஒரு சுகாதார நிபுணரின் மதிப்பீடு முக்கியமானது. அறிகுறிகள். மிக உயர் குருதி அழுத்தம் உள்ளவர்களுக்கு பொதுவாக நூற்றி எண்பது இன் கீழ் நூற்றி இருபது மில்லிமீட்டர் பாத ரச அல்லது அதற்கு மேற்பட்டவர்களுக்கு கடுமையான தலைவலி, நெஞ்சுவலி, தலை சுற்றல், சுவாசிப்பதில் சிரமம், குமட்டல், வாந்தி, மங்கலான பார்வை அல்லது பார்வை மாற்றங்கள், பதட்டம், குழப்பம், காதுகளில் சத்தம், மூக்கில் குருதிப்போக்கு, அசாதாரண இதய துடிப்பு போன்ற அறிகுறிகள் காணப்படும். உயர்குருதி அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலானவர்களுக்கு இவ்வறிகுறிகள் பொதுவாக வெளிப்படையாக தெரியாவிடினும் குருதி அழுத்தம் மிக அதிகமாகும் போது ஏற்படும் மேற்படி அறிகுறிகள் தென்பட ஆரம்பித்தவுடனே பரிசோதனைக்குட்படுத்துவது சிறந்த வழியாகும். இவற்றை கண்டறிந்து சிகிச்சையளிக்கப்படாவிடின் அது சிறுநீரக நோய், இதய நோய் மற்றும் பக்கவாதம் போன்ற பிற உடல் நல பாதிப்புகளை ஏற்படுத்தும் நிலைமைகளை அதிகரிக்கும். ஆபத்தான காரணிகள். உயர்குருதி அழுத்தம் ஏற்படுவதற்கும் அது ஆபத்து நிலைக்கு இட்டுச் செல்வதற்குமான காரணிகளுள் உடலின் எடை சராசரியை விட அதிகமான எடை, அதாவது பருமனான எடை கொண்டிருப்பது, உணவு பழக்க வழக்கத்தில் அதிகளவிலான உப்பு சேர்ப்பது மற்றும் போதுமான பழங்கள் மற்றும் காய்கறிகள் சேர்த்துக் கொள்ளாமை, போதுமான உடற்பயிற்சி அற்ற அல்லது சுறுசுறுப்பற்ற வாழ்க்கை முறை, அதிகமாக மது அல்லது கோப்பி அருந்துவதை வழக்கமாக கொண்டிருத்தல், புகையிலை பழக்க வழக்கம், அதிக மன அழுத்தம் போன்றன வாழ்க்கை முறை மாற்றங்களை ஏற்படுத்துவதன் மூலம் மாற்றக்கூடிய காரணிகளாகவும். பரம்பரை, அதாவது குருதி உறவினர்களுக்கு காணப்படும் உயர் குருதி அழுத்தம், வயதானவர்கள், அதாவது வயது அறுபத்தைந்து மைனஸ் ஐ கடக்கும் போது நீரிழிவு அல்லது சிறுநீரக நோய் போன்ற இணைந்த நோய்கள் மாற்ற முடியாத காரணிகள். கட்டுப்பாடற்ற உயர்குருதி அழுத்தத்தினால் ஏற்படும் சிக்கல்கள். உயர்குருதி அழுத்தம் இதயத்திற்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தும். அதிகப்படியான குருதி அழுத்தம் நாடி நாளங்களை கடினப்படுத்துகிறது. இதயத்திற்கு குருதி மற்றும் உயிர்வளி ஓக்சிஜன் ஓட்டத்தை குறைக்கிறது. இந்த உயர்ந்த அழுத்தம் அல்லது குறைக்கப்பட்ட குருதி ஓட்டம் பின்வருவனவற்றை ஏற்படுத்தும். மார்பு வலி அஞ்சாய்னா என்றும் அழைக்கப்படுகிறது. மாரடைப்பு. இதயத்திற்கு குருதி ஓட்டம் தடைப்பட்டு உயிர்வளி பற்றாக்குறையால் இதய தசை கலங்கள் இறக்க செயலிழக்க நேரிடும் போது குருதி ஓட்டம் தடுக்கப்படுகிறது. இவ்வாறு எவ்வளவு நேரம் தடுக்கப்படுகிறதோ அவ்வளவு அதிகமாக இதயத்திற்கு சேதம் ஏற்படும். இதய செயலிழப்பு. இதயம் மற்ற முக்கிய உடல் உறுப்புகளுக்கு போதுமான குருதி மற்றும் உயிர்வளியை பாய்ச்ச முடியாத போது இதய செயலிழப்பு ஏற்படுகிறது. ஒழுங்கற்ற இதய துடிப்பும் திடீர் மரணத்திற்கு வழிவகுக்கும். சிகிச்சை. பெரும்பாலான மக்களுக்கு குருதி அழுத்தம் நூற்று நாற்பது இன் கீழ் தொண்ணூறு மில்லிமீட்டர் பாத ரசத்துக்கும் குறைவாக இருக்க வேண்டும் என்பது சாதாரணமானது என்பதை அறிவோம். இருப்பினும் இதய நோய், பக்கவாதம், நீரிழிவு நோய், நாட்பட்ட சிறுநீரக நோய் மற்றும் இருதய நோய்க்கான அதிக ஆபத்து இருந்தால் குருதி அழுத்த இலக்கு நூற்று முப்பது இன் கீழ் எண்பது மில்லி மீட்டருக்கும் குறைவாகவே இருக்கும். உரிய வகையில் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறும்போது மருத்துவரால் பரிந்துரைக்கப்படுபவை. குருதி நாடிகளை தளர்த்தி சிறுநீரக பாதிப்பை தடுப்பதற்காக
A C E inhibitors, angiotensin two receptor blockers,
மற்றும் குருதி நாளங்களை தளர்த்தி சிகிச்சையளிப்பதற்கு
calcium channel blockers.
உடலில் இருந்து கூடுதல் நீரை வெளியேற்றி குருதி அழுத்தத்தை குறைப்பதற்கு.
Diuretics.
எனினும் உணவு பழக்க வழக்கம், உதாரணமாக உப்பு குறைந்த உணவை உண்ணுதல், உடல் எடையை பேணுதல், உடலை சுறுசுறுப்பாக வைத்திருத்தல், புகை மற்றும் மது பழக்க வழக்கங்களை தவிர்த்தல் போன்ற வாழ்க்கை முறையினை பின்பற்றுதல் போன்றனவே உயர்குருதி அழுத்தத்தை தடுக்கவும் குறைக்கவும் உதவும். பின்பற்ற வேண்டிய பழக்க வழக்கங்கள் அல்லது வாழ்க்கை முறையில் ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்கள். ஆரோக்கியமான உணவு, காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிகம் உண்ணுதல். உங்கள் உணவில் உப்பை குறைத்தல். மதுப்பாவனையை கட்டுப்படுத்தல். நிறைவான தூக்கம். மன அழுத்தத்தில் இருந்து விடுபடல். உடற்பயிற்சி செய்தல். உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக இருத்தல், அதாவது நடைப்பயிற்சி, ஓட்டம், நீச்சல், நடனம் அல்லது எடை தூக்குவது போன்ற வலிமையை வளர்க்கும் செயற்பாடுகளை மேற்கொள்ளல். வாரத்திற்கு குறைந்தபட்சம் நூற்று ஐம்பது நிமிடங்கள் மிதமான தீவிர உயிர்வளி கோரி உடற்பயிற்சி ஏரோபிக் செயற்பாடு அல்லது வாரத்திற்கு எழுபத்தைந்து நிமிட தீவிர ஏரோபிக் செயல்பாடுகளை பெற்றுக்கொள்ளல். வலிமையை கட்டியெழுப்பும் பயிற்சிகளை ஒவ்வொரு வாரமும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நாட்கள் செய்தல். நீங்கள் அதிக எடை அல்லது பருமனாக இருந்தால் எடையை குறைத்தல். உங்கள் சுகாதார நிபுணரால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை எடுத்துக்கொள்ளல். உங்கள் சுகாதார நிபுணருடன் வழக்கமான சோதனை சந்திப்புகளை தொடர்தல். குருதி அழுத்தத்தை அதிகரிக்கும் சில உணவுகள். நீங்கள் உயர்குருதி அழுத்தத்தை எதிர்கொண்டால் அதை நிர்வகிக்க ஆரோக்கியமான உணவு என்பது மிகவும் பயனுள்ள ஒன்றாகும். முழு தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் புரதங்களை உட்கொள்வது முக்கியம். கூடுதலாக சர்க்கரை மற்றும் சோடியம் அதிகம் உள்ள பொருட்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உணவு உயர்குருதி அழுத்தத்துடன் தொடர்புடைய முக்கிய காரணிகளில் ஒன்றாகும். உப்பு, சோடியம் சோகஸ்மைலி. உணவு மற்றும் தின்பண்டங்களை தயாரிக்கும் போது பொதுவாக உப்பை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் உயர்குருதி அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கு உப்பு மிகவும் குறைவாக பயன்படுத்த வேண்டும் அல்லது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். சில சுவையூட்டிகள், கோண்டிமெண்ட் சோகஸ்மைலி, தக்காளி, சோயா ஆகியவற்றில் செய்யப்படும் சுவை கலவைகள், சுவைப்பசைகள், மாமிச வாட்டல், பிபியூ, பாஸ்டா ஆகியவற்றிற்கு பயன்படும் சுவை கலவைகள், சுவைப்பசைகள் மற்றும் குழம்பு போன்ற அனைத்து பொருட்களிலும் உப்பு அதிகமாக மறைந்துள்ளது. அதற்கு பதிலாக உணவுகளுக்கு சுவை சேர்க்க பல்வேறு உப்பு குறைவான மூலிகைகள் மற்றும் மசாலா பொருட்களை பயன்படுத்துதல் நல்லது. உணவுப் பொருட்கள் வாங்கும் சரை, பொதி, போத்தல்களில் சத்துக்களின் விவரம் நியூட்ரிஷன் பைட்ஸ் ஒரு சிட்டையில் ஒட்டப்பட்டிருக்கும். செறிவுற்ற மற்றும் மாற்றப்பட்ட கொழுப்பு சேச்சுரேட்டட் அண்ட் டிரான்ஸ் ஃபேட் சோகஸ்மைலி கொண்ட உணவுகள், அதிக கொழுப்புள்ள எண்ணெய்கள், இறைச்சிகள், எண்ணெய்களில் பொரித்த பொருட்கள் குருதி அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் இரண்டிற்கும் காரணமாகின்றது. பொரித்த உணவு பொரித்த உணவுகளில் நிறைய செறிவுற்ற கொழுப்பு, உப்பு ஆகியன உள்ளன. இவை இரண்டையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக உயர்குருதி அழுத்தம் இருக்கும் போது தவிர்க்க வேண்டும். எண்ணெயில் வாட்டல், கிரில்லிங், வதக்கல் ஆகியனவற்றை தவிர்த்து குறைவான எண்ணெயில் வறுக்கப்படுவது நல்ல மாற்றாகும். துரித உணவு. துரித உணவு உணவகங்களில் வழங்கப்படும் பல உணவுகள் பதப்படுத்தப்பட்டு உறைய வைக்கப்பட்டு அதிக கொழுப்புள்ள எண்ணெய்களில் பொரித்து சமைக்கப்படுகிறது. அவை பெரும்பாலும் அதிக உப்புடன் இருக்கும். இவை குருதி அழுத்தத்தை அதிகரிக்கும் உணவுகள் என்பதால் இவற்றை தவிர்க்க வேண்டும். உறைந்த மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள். பதப்படுத்தும் போது சுவையை பாதுகாக்க நீண்டகால இருக்கைக்காக அதிக அளவு உப்பு சேர்க்கப்படுகின்றது. உப்பு சிற்றுண்டி, சிப்ஸ், இனிப்பு பலகாரங்கள் மற்றும் உப்பு சேர்க்கப்பட்ட பருப்பு வகைகள் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. உப்பு சேர்க்காத சிற்றுண்டி வகைகளை தேர்ந்தெடுப்பதுடன் அதிக உப்பு சேர்க்கப்பட்ட ஊறுகாய் உணவுகளை தவிர்ப்பதும் நல்லது. கைப்பி, கோப்பி, தேநீர், ஆற்றல் பானங்கள். கோப்பி, தேநீர் மற்றும் ஆற்றல் பானங்களான சோடா அனைத்திலும் காப்பின் உள்ளது. இது குருதி அழுத்தத்தை அதிகரிக்கும் என்று அறியப்படுகிறது. உயர் குருதி அழுத்தம் உள்ளவர்கள் காப்பின் உட்கொள்ளலை குறைக்க வேண்டும். நீங்கள் ஒரு கோப்பி தேநீர் பிரியர் முழுவதுமாக கைவிட முடியாது என்றால் கோப்பி தேநீர் அளவை குறைத்துக் கொள்ளுங்கள் அல்லது காப்பின் இல்லாத தேநீர்களும் உள்ளன. வாய் டீ போன்ற சில வகையான தேநீரில் இயற்கையாகவே மிக குறைந்த அளவு காப்பின் உள்ளது. மதுபானம். சிறிய அளவிலான மதுபானம் குருதி அழுத்தத்தை குறைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் அதிகமாக குடிப்பது அதை அதிகரிக்கும். உட்கார்ந்த நிலையில் மூன்று குவளைக்கு மேற்பட்ட பானங்கள் குடிப்பது குருதி அழுத்தத்தை அதிகரிக்கும் மற்றும் வழக்கமான குடிப்பழக்கம் நீடித்த குருதி அழுத்த பிரச்சினைகளை ஏற்படுத்தும். சில குருதி அழுத்த மருந்துகளுடன் மதுபானம் மோசமாக செயலிழச்சல் கொள்கிறது. குளிர்பானம். குளிர்பானங்களில் பதப்படுத்தப்பட்ட சர்க்கரை மற்றும் காலி கலோரிகள் நிறைந்துள்ளன. அதிக சர்க்கரை உள்ளடக்கம் கொண்ட பானங்கள் அனைத்து வயதினருக்கும் உடல் பருமனை அதிகரிக்கும். மேலும் அதிக எடை அல்லது பருமனாக இருப்பவர்கள் உயர்குருதி அழுத்தத்தை உருவாக்கும் அபாயத்தில் உள்ளனர். பெண்கள் ஒரு நாளைக்கு சராசரி இருபத்தி நான்கு கிராமை விட குறைவாகவும், ஆண்கள் ஒரு நாளைக்கு சராசரி முப்பத்தாறு கிராமை விட குறைவாகவும் சர்க்கரையை உட்கொள்ள வேண்டும். நீங்கள் உண்ணும் உணவுகளிலும் சர்க்கரை இருக்கிறது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். முற்றும்.